இந்த நாளில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, உங்களை கர்த்தர் அழைத்தது, உங்களை கர்த்தர் அபிஷேகித்தது உண்மையானால் உங்க வாழ்க்கையில நிச்சயமாகவே திறக்கப்பட்ட வாசல் உண்டா இருக்கும். உங்களுக்கு முன்பாக கதவுகள், அது வெண்கல கதவானாலும் சரி, இருப்பு தாழ்பால் போட்டு அடைக்கப்பட்டதாயிருந்தாலும் சரி, அவைகள் முறிக்கப்படும். உங்களுக்கு முன்பாக கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். ஒரு தேவ பிள்ளைக்கு இந்த நம்பிக்கை தேவை. நாம் ஆராதிக்கிற தேவன் யார்? நம்மை அழைத்த தேவன் யார்? நம்மை அபிஷேகித்த தேவன் யார்? நமது வலதுகரத்தை பிடித்து நம்மோடு பேசுகிற தேவன் யார்? அவர் எப்படிப்பட்டவர்? வேதம் சொல்லுகிறது, அவர் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவனுக்காக தேவன் ஒரு வழியை திறந்ததுண்டானால் அந்த வாசலை யாருக்குமே அடைக்க முடியாது. தாவீதை எருசலேமுக்குள்ளே கொண்டு வருவது தேவனுடைய சித்தம். கர்த்தர் அவனை அழைத்து அபிஷேகித்தார். யாருக்கும் அதை அடைக்க முடியவில்லை. எத்தனை தடைகள் அவன் வாழ்க்கையில வந்தது, யாருக்கும் தடுக்க முடியவில்லை. அதுபோலதான் உங்க வாழ்க்கையில தேவன் உங்களை அழைத்து அபிஷேகித்து நடத்தி கொண்டு வருகிறார் என்றால் புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்கு முன்பாக எந்த காரியமும் தடையாக நிற்க தேவன் அனுமதிக்கவே மாட்டார். அவர் யார் தெரியுமா? ஆதியும் அந்தமுமானவர். விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை முடிக்கிறவருமாய் இருக்கிறார். எனவே அவர் பிடியில் இருக்க ஒப்புக் கொடுங்கள். உங்கள் வலதுகரத்தை அவர் பிடிக்கட்டும். உங்கள் வலதுகரத்தை அவர் பிடித்தால் நிச்சயமாக உங்களுக்கு முன்பாக வாசல்கள் திறந்து வைக்கப்பட்டிருக்கும். மோசே கிட்ட கர்த்தர் சொல்லுவார் அல்லவா, நான் உனக்கு முன்னாக போகிறேன், நான் உனக்கு இளைப்பாறுதலை தருகிறேன். நீ வரும்போது எல்லாமே கிளியரா இருக்கும் மோசே, நீ கவலைப்படாத, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று தானே சொல்லியிருக்கிறார். அது போலவே கர்த்தர் செய்வார். அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிடியில உங்களை ஒப்பு கொடுங்கள். உங்கள் முன்பாக கதவுகள் திறந்து வைக்கப்பட்டிருக்கும்.